ஹாய் காய்ஸ், வணக்கம் and welcome to Vetri Thamizhan I P S Academy. So இன்னைக்கான வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்றதுக்கு முன்னாடி, நம்ம இன்ஸ்டியூட்ல பார்த்தோன்னா எஸ்ஐ மற்றும் பிசிக்காக ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் கிளாஸ் ரெண்டுமே அவைலபிளாக இருக்குது. சரியா? ஒருவேளை இப்போ நான் பிசி படிச்சுக்கிட்டு இருக்கேன் சார், ஏன்னா பிசி ஓரல் எல்லாம் விட்டாச்சு. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா அடுத்த அப்பாயின்மெண்ட் மெடிக்கல் ப்ளஸ் அப்பாயின்மெண்ட்டுக்காக வெயிட்டிங். ஸோ அடுத்த வருஷம் பார்த்தோன்னா கண்டிப்பாக பார்த்தோன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தான் உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்கான எக்ஸாம்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ நான் பிசி படிச்சுக்கிட்டு இருக்கேன், எனக்கு ஏதாவது டெஸ்ட் பேட்ச் இருந்தால் பெட்டராக இருக்கும் சார், நான் ஆல்ரெடி படித்து முடிச்சுட்டேன். ஸோ இன்னொரு வாட்டி ரிவிஷன் கான்செப்டில் நான் படிக்கணும்னு ஆசைப்பட்றேன் சார், நான் கரெக்டாக தான் படிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி என்னை சோதனை பண்ணுவதற்காக எனக்கு ஒரு டெஸ்ட் பேட்ச் வேணும் அப்படின்னு நினைக்கிறப்போ, ஸோ பிசிக்கான பெஸ்ட் டெஸ்ட் பேட்சை பார்த்தா இது வந்து கொடுக்கும் உங்களுக்கு. ஸோ October ரெண்டு முதல் TNUSRB காவலன் அப்படின்னு சொல்லும்போது பிசி, அதாவது போலீஸுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் தான் வந்து பார்த்தீங்கன்னா கனெக்ட் பண்ண போகிறோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக இருபத்தி எட்டு டெஸ்ட் வந்து கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொரு டெஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா நூறு மார்க் கண்டெயின் பண்ணி ரெண்டாயிரத்தி எட்நூறு கேள்விகள், ரெண்டாயிரத்தி எட்நூறு கொஸ்டின்ஸ் வந்து கவர் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதோட ப்ரைஸ் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நானூறுரூபா மட்டுமே. சரியா? டைப்பிங் சார்ஜ் மட்டும் தான் கொடுக்க போறீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு டெஸ்ட்டு, ரெண்டாயிரத்தி எட்நூறு கொஸ்டின்ஸு, டைப்பிங் சார்ஜஸ் மட்டும் தான் நாங்கள் வந்து கண்டெயின் பண்ணுறோம். Just four hundred rupees only. So இதோட ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா உங்களுக்கு மூணு பார்த்தா த்ரீ மெட்டல் சிலபஸ் தான் கொடுக்க போகிறோம். Sixth tenth box content, science, social, so அதுக்கப்புறம் பார்த்தோன்னா தமிழ், அதுக்கப்புறம் கவர் பண்ணக்கூடிய கரண்ட் அஃபேர்ஸ், அதுக்கப்புறமா இந்த சிக்ஸ்த்து புக் பேக் கொஸ்டின்ஸ் வந்து கொடுக்க போகிறோம். ஸோ அந்த மாதிரி இம்பார்ட்டன்ட் கரண்ட் அஃபேர்ஸ் நோட்ஸும் கொடுக்க போகிறோம். சரியா? பொது அறிவு மற்றும் நடப்புகள் சார்ந்த பாக்ஸ் கொஸ்டினுமே உங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க. ஸோ உங்களுக்கு இந்த டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுறோம்னா அந்த டெஸ்ட்டுக்கான எக்ஸ்பிளனேஷன் வீடியோவுமே பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து கொடுத்து விட்ருவாங்க. ஸோ இந்த டெஸ்ட் பேட்ச் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா just four hundred rupees pay பண்ணிட்டு eight one triple two triple nine seven one அப்படின்னு நம்பருக்கு ஜிபே பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் இதே நம்பருக்கே நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்கிற பட்சத்தில் ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காவலன் அப்படின்ற டெஸ்ட் பேட்ச்க்குள்ளே ஆட் பண்ணிருவாங்க. ஸோ அந்த டெஸ்ட் பேட்சில் உங்களுக்கு ஓஎம்ஆர் ஷீட்டு, ஷெட்யூலு, ஸோ இது எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஸோ உங்களுக்கு தேவையான வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் eight one triple two triple nine seven one. So நம்முடைய இணைபவர்கள் வருங்கால காவல் அதிகாரிகள். ஸோ தவறாமல் தயங்காமல் இணைங்க, வெற்றி அடைங்க. சரிங்களா? இதான் பார்த்தோன்னா பிசிக்கான டெஸ்ட் பேட்ச் இருபத்தெட்டு டெஸ்ட் இருக்கும். ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி எட்நூறு கொஸ்டின்ஸ் கவர் பண்ணியிருப்பாங்க. ஸோ அட்மிஷன் பார்த்தோன்னா இருபத்தி ஏழுலேருந்து ஓப்பன் ஆகி போயிட்டு இருக்குது. ஸோ ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பார்த்தோன்னா அக்டோபர் ரெண்டு காந்தி பிறந்த தினத்தை முன்னிட்டு ஸோ நம்ம இந்த டெஸ்ட் பேட்சை உங்களுக்கு வந்து கொடுக்கலாம்னு சொல்லிட்டு யூஸ் பிளான் பண்ணியிருக்கோம். ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்த்தோன்னா டெஸ்ட் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ சிலபஸ் பார்த்தோன்னா சிக்ஸ் டு டென்த்தில் இருக்கிற Tamil, science, social, psychology plus current affairs, மேக்ஸ்ன்னு சொல்லிட்டு எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அதோட price amount just four hundred rupees. Eight one triple two triple nine seven one இந்த நம்பருக்கே நீங்கள் ஜிபே பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இதே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பட்சத்தில் உங்களை குரூப்பில் ஆட் பண்ணிருவாங்க. ஸோ நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். சரிங்களா? ஸோ இது டெஸ்ட் ஷெடியூல் மட்டும் பார்த்துடலாம். ஸோ மொத்தம் பார்த்தோன்னா இருபத்தெட்டு டெஸ்ட்டு, பாடத்திட்ட தேர்வுகள் பதினாறு, திருப்புதல் தேர்வு மூணு, தமிழ் தகுதி தேர்வு ஒன்று, முழு மாதிரி தேர்வு மூணு, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் வந்து ரெண்டு, அதாவது பார்த்தீங்கன்னா சைக்காலஜி தனியாக ஒரு கொஸ்டின் வந்த போது ஜிகே கொஸ்டின் தனியாக உங்களுக்கு வந்து கவர் பண்ணியிருப்பாங்க. அது சேர்த்து மொத்தமாக பார்த்தோன்னா இருபத்தெட்டு டெஸ்ட் கொடுத்துருப்பாங்க. சரியா? சிக்ஸ்த்து டென்த் வரையும் பார்த்தோன்னா பாக்ஸ் கொஸ்டின், பிடிஎஃப் ஃபைல் எல்லாமே டெஸ்ட் வந்து அப்ளை பண்ணுவாங்க. ஸோ வீடியோவில் பார்த்தலாம். ஸோ ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நூறு மார்க்கு வெனஸ்டே ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதே மாதிரி பார்த்தோன்னா தமிழ் முழுவதும் சைக்காலஜி பார்த்தோன்னா சிக்ஸ்த்து உயிரியல் பயாலஜி, சிக்ஸ்த்து புவியியல் பொருளாதாரம் எல்லாம் சேர்த்து நூறு கொஸ்டின். ஸோ அதே மாதிரி செவன்த்து தமிழ், சிக்ஸ்த்து இயற்பியல் வேதியியல், சிக்ஸ்த்து குடிமைன்னு சொல்லிட்டு அது ஒரு கொஸ்டின். ஸோ எல்லாமே பார்த்தோன்னா உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸு, மீசிமா, மீபேவா, ஒத்தத்தன்மை, திசை மற்றும் துருவம், எல்லா சைக்காலஜி டாபிக்ஸ் ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா எல்லா ஜிகே டாபிக்ஸ், ஸோ உங்களுக்கு பொது அறிவு, நடப்பு நிகழ்வுகள் அப்படின்னு சொல்லிட்டு டோட்டலாக வந்து பார்த்தோன்னா டெஸ்ட் வந்து கண்டெயின் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஸோ ஆக மொத்தம் பார்த்தோன்னா உங்களுக்கு டோட்டலாக இருபத்தி எட்டு டெஸ்ட், டோட்டலாக இருபத்தி எட்டு டெஸ்ட் கொடுத்துருப்பாங்க. ஸோ எப்போ முடியுதுன்னா அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலாம் உங்களுக்கு டெஸ்ட் வந்து கம்ப்ளீட் ஆகிடுது. ஸோ இதுலேயே பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா ஸ்லிப் டெஸ்ட்டு, அந்த மாதிரி டெஸ்ட், அடிஷனல் டெஸ்ட்டுமே உங்களுக்கு வந்து கவர் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ இதுக்கான எக்ஸ்பிளனேஷன் வீடியோவும் பார்த்தோன்னா கொடுத்துருவாங்க. ஸோ அனைத்து மாணவர்களும் பயனடையும் வகையில் மிக குறைந்த கட்டணத்தில் தேர்வு நடத்தப்படுகிறது. தேர்வு நாள் வினாத்தாள் டெலிகிராம் குரூப்பில் அப்டேட் பண்ணுவாங்க. ஸோ கொஸ்டின் வித் ஆன்சர் போட்டுருவாங்க. தேர்வு முடிந்ததும் மாலை விடைகள் நம்ம டெலிகிராம் குரூப்பில் அனுப்பப்படும். உளவியல் வினாக்களுக்கு நம்ம யூடியூப் பேஜில் வந்து பார்த்தோன்னா தெளிவான விளக்கம் வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க. சைக்காலஜி கொஸ்டின் இருக்குல்ல, அதுக்கான எக்ஸ்பிளனேஷன் வீடியோவுமே உங்களுக்கு வந்து அவைலபிளாக இருக்கும். ஸோ தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா டெலிகிராம் குரூப்பில் மட்டும் தான் போடுவாங்க. ஸோ கம்மி அமௌண்ட்ன்றதால ஒன்ஸ் பே பண்ணிட்டீங்கன்னா அமௌண்ட் ரீஃபண்ட்லாம் கிடையாது. இந்த டெஸ்ட்டில் ஷெடியூலில் ஏதாவது ரீசேஞ்சஸ் இருக்குது அப்படின்றதான் நிர்வாக முடிவுகளுக்கு உட்பட்டது. ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம், தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் தொலை தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் அப்படின்னு சொல்லும்போது eight one triple two triple nine seven one. So eight one triple two triple nine seven one. So இந்த நம்பர் கால் பண்ணி உங்கள் டெஸ்ட்டு சம்மந்த டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். ஸோ இன்னொரு கண்டென்ட்டோட இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். ஸோ தொடர்ந்து இணைந்திருங்கள், பயணிப்போம். அரசு அதிகாரிகளே, வெற்றி தமிழ் ஐபிஎஸ் அகாடமியுடன். நன்றி, வணக்கம். Thank you so much.